بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى.
الله أكبر، الله أكبر، الله أكبر. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقيم. وقال أيضا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் கருணையும் நம் உயிரினும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள் மீதும், குடும்பத்தார்கள் மீதும், இன்னும் இங்கே வந்து மிக முக்கியமான தொழுகையிலே கலந்து கொண்டு அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவ வேண்டும் என்ற துவாவோடு இந்த பெருநாள் தொழுகையின் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு முக்கியமான ஒரு நேரத்தில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த முக்கியமான நேரத்தில் நம்மை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹுவை இங்கே அமர்ந்து கொஞ்ச நேரம் அவனை பற்றி நினைத்துவிட்டு, அவன் நமக்கு தந்த அருள்கொடைகளை எல்லாம் நினைத்து பார்த்து பாக்கி இருக்கிற நம்முடைய வாழ்நாளை கழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாள் தினத்தில் எல்லோரும் திடலுக்கு வந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஊரில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களையும் திடலுக்கு வந்து அங்கே தொழுதுவிட்டு அங்கே சொல்லப்படுகிற உரையை கேட்டுவிட்டு அதன் மூலமாக கிடைக்கிற பயனை அடுத்த வருடம் வரை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லோரையும் அழைத்தார்கள். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய aqsa பள்ளியில் அதற்கான முழுமையான ஏற்பாடு எல்லா வருடமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அதிகமாக நாம் வந்து என்ன செய்யணும், அதுக்காக அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் மார்க்கம் என்ற பெயரில் அனாச்சாரங்கள் இருந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை மாத்திரம்தான் நான் பின்பற்றுவேன், தூதரை மாத்திரம்தான் பின்பற்றுவேன் என்ற உறுதியான கொள்கையோடு வாழக்கூடிய ஒரு தௌஃபீக்கை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அதற்காகவும் அதிகமாக நாம் எல்லாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எப்பொழுதும் தொழுகையில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தஹியாத்து இருப்பில் ஒரு துவாவை ஓதிக்கொண்டு இருப்போம் எல்லாரும். என்ன துவா அது? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்று ஓதுவோம். இது எல்லாருக்குமே தனிப்பட்ட பாடமாக தான் இருக்கு அரபியில். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்திலே துவா செய்ய சொன்னார்கள். எப்படி துவா செய்ய சொன்னார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ, அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திற்கும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இன்னொரு பகுதிக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படி நீ பரக்கத்து செய்தாயோ அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் பரக்கத்து செய்ய வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு விஷயத்தை மாத்திரம் நம்ம தெரிந்து கொண்டு துவா செய்துவிட்டு செல்ல இருக்கிறோம்.
அது என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி அருள் புரிந்தான், அவருடைய குடும்பத்தாருக்கு எப்படி அருள் புரிந்தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி பரக்கத் செய்தான், அவர்கள் குடும்பத்தாருக்கு எப்படி பரக்கத் செய்தான் என்பதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நெடுகிலும் சொல்லி காட்டுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி அருள் புரிந்தான் என்ற அந்த சப்ஜெக்ட் இருக்கா இல்லையா, எப்படி பரக்கத்து செய்தான் இந்த சப்ஜெக்ட் இருக்குல்ல, அதில் குர்ஆன்ல பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பற்றி நிறைய சொல்லிக் கொடுக்கிறோம். அது குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த மனித படைப்பை ஈமான் கொள்வதற்காகவே படைத்ததாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஈமான் கொள்வதற்காக படைக்கப்பட்ட படைப்பு தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எதற்காக ஈமான் கொள்ள வேண்டும், அவருக்கு எந்த அளவுக்கு எதற்காக உறுதியை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது நமக்கு புரிகிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகள் மூலமாகத்தான் அவர்களுக்கு பிறகு வந்த எல்லா நபிமார்களும் எல்லா இடங்களுக்கும் வந்திருக்கிறார்கள். உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மனைவி, ஒன்று சாரா அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பிறந்த அந்த சந்ததிகள்ல கிட்டத்தட்ட 23 நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் குர்ஆன்ல. அதே மாதிரி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளில் வந்த அந்த நபிகளை பற்றி பேசும்போதெல்லாம் இரண்டு நபிமார்களை மாத்திரம் அல்லாஹ் பேசுகிறான். ஒன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக அனுப்பப்பட்ட நபி. இவங்க எல்லாருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகள்ல தான் உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் எல்லா மொழிகளுக்கும் தூதர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான் என்ற ஆச்சரியமான உண்மை குர்ஆனை வாசிக்கும் போது தெளிவாக புரிகிறது. அந்த அளவுக்கு அருள் புரிந்திருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்ததிகள்ல தான் நம்பிக்கை கொண்ட நபிமார்கள் வந்து மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க வேண்டும் என்ற ஒரு நியதி அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் இருந்தது. அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசும்போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். 6வது அத்தியாயம் 75வது வசனத்துல சொல்லுகிறான். முக்கியமான விஷயமாக இருக்கிறது. கதாலிக்க நுரிய இப்ராஹீம மலக்கூத்த சமாவாத்தி வல் அர்த். கதாலிக்க நுரிய இப்ராஹீம மலக்கூத்த சமாவாத்தி வல் அர்த். வானம் இருக்கா இல்லையா? வானம், வானத்திற்கு மேலே உள்ள வல்லமைகள், பூமியிலே இருக்கிற வல்லமைகள், இவைகள் எல்லாம் நேரடியாக நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்டினோம்.
நேரடியாக காட்டினோம். வானம் என்று சொன்னால் நம்ம பார்க்கிற வானம் இல்லை, இது சாதாரண வானம், இது மனிதர்கள் பயன்படுத்துகிற வானத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இதுக்கு மேல திடப்பொருளால் ஆன 7 வானங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் இடையில எத்தனையோ கிலோமீட்டர் தூரங்கள் இருக்கிறது. அந்த அளவிற்கு உள்ள அந்த மலக்கூத்து சமாவாத்தி வல்ல அரசு என்று சொல்லக்கூடிய அங்கே இருக்கிற ஆட்சி அதிகாரங்களையும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட வல்லமைகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நேரடியாக காட்டினான் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அந்த ஆயத்துல 6வது அத்தியாயம் 75வது வசனத்துல நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நேரடியாக காட்டினோம். ஏன் தெரியுமா? அதற்கு காரணத்தை அல்லாஹ் சொல்கின்றான். வலியகூன மினல் முக்கினீன், அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அவர்களை அழைத்து எல்லாவற்றையும் காட்டினேன். அவர்களை அழைத்து எல்லாவித அந்த வல்லமைகளை காட்டினேன். என்னால் படைக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அங்கே நான் காட்டினேன். என்ன காரணத்திற்காக? அந்த ஒரு மனிதருடைய சந்ததிகள்ல தான் உலகத்துல அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களுக்கும் அல்லாஹ்வை பற்றி சொல்ல வேண்டிய சொல்லக்கூடிய சந்ததிகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனி மனிதனாக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சமுதாயம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஒரு தனி மனிதனை சமுதாயம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. ஆனால் அவர்களை படைத்தான் பாருங்க, அந்த அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா பெருமையும் என்று முதல்ல நம்ம விளங்க வேண்டும். எல்லா புகழும் அல்லாஹ்விற்குத்தான். அந்த ஒரு முக்கியமான ஒரு படைப்பை படைத்து அவர்கள் மூலமாக தூதர்களை அனுப்பி அல்லாஹ் என்று யார் என்று சொல்லி வச்சான் பாருங்க, சொல்ல வைத்தான் பாருங்க. அதனால் அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும் என்ற உறுதியான எண்ணத்தை உள்ளத்தின் அடித்தளத்தில் முதல்ல நம்ம ஏற்படுத்தணும். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ வைத்த பொழுது மூன்று விஷயங்களை மாத்திரம்தான் அவர்கள் செய்தார்கள். மூன்றே மூன்று விஷயங்கள் தான் அவர்கள் செய்தார்கள். அந்த மூன்று விஷயங்களை என்னவென்று நாம் தெரிந்து கொண்டால், அந்த மூன்று விஷயங்கள் என்ன? முதலாவதாக அல்லாஹ் என்றால் யார் என்று ஆய்வு செய்து அவர்கள் உள்ளத்தின் அடித்தளத்திலே நம்பிக்கை கொண்டார்கள். முதல் பாயிண்ட் இது. சும்மா வந்து அவங்க வந்து ஈமான் ஒன்றும் கொள்ளல, சும்மா எதைய பார்த்தோன்னு சொல்லல. மக்கள் எல்லாம் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரத்தையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காலத்துல தன்னை பெற்றெடுத்த பாப்பா சிலையை செய்து விற்றுக் கொண்டு அதை வணங்கி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவங்க ஆய்வு செய்யறாங்க, மக்கள் எல்லாம் இதை வழிபடுகிறார்களே, சிலையை வழிபடுகிறார்களே, அப்புறம் வந்து இந்த சந்திரனை வழிபடுகிறார்களே, சூரியனை வழிபடுகிறார்களே, இதெல்லாம் சரியா இருக்குமா என்று வானத்தை பார்க்கிறார். அதை அப்படியே அல்லாஹ் பதிவு செய்கிறான். பலம்மா ஜன்ன அலைஹில் லைல் ரா கௌகபா.
அந்த இரவு அவரை சூழ்ந்த பொழுது அவர் அப்படியே பார்க்கிறார் வானத்துல, அங்க நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஹாதா, இதுதான் ஹாதா, இது வந்து ஹாதா ரப்பி, இது எப்படி என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற இறைவனாக இருக்க முடியும்? இவர்கள் எல்லாம் என்ன மக்கள் எல்லாம் இப்படி இருக்கிறார்கள் என்று சிந்திக்கிறார். அப்படி சொல்லிட்டு பலமா அப்பல அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் கலைந்து சென்ற பொழுது, மறைந்த பொழுது அவர் சொல்றாரு, லா உஹிப்பு மினல் தாலின்கிறார் ஆஃபிலீன், அதாவது மறையக்கூடிய ஒன்று எப்படிப்பா இறைவனாக இருக்க முடியும் அப்படிங்கிறார். அதற்கு பிறகு ரா கௌகபா சொல்லிட்டு ரால் கமர பாசிகா, இந்த சந்திரன் அப்படியே வருது, பெருசா வருது. அதை பார்த்துட்டு ஆதாரப்ப இது எப்படிப்பா என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வாக இருக்க முடியும்? பலமா அப்பல அதுவும் மறைந்து விடுகிறது. அப்ப சொல்றாரு ஒரு வார்த்தை, அவர் என்ன சொல்றாரு? எப்பயுமே நான் வந்து என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் எனக்கு நேர்வழி தரவில்லை என்று சொன்னால் நான் அநியாயக்காரனாக ஆகிவிடுவேன் அப்படின்னு சொல்றார். லஅகூனன்ன மினல் கௌமில் ஸாலிமீன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு பிறகு பார்த்தா சூரியன் வருகிறது, அதையும் பார்க்கிறார். ரா ஷம்ஸ பாசிகத்தன், அது வருகிறது. பலம்மா அஃபலத், அதுவும் மறைந்து விடுகிறது. ஹாதா அக்பர், இது பெருசா வேற இருக்குது. ஹாதா ரப்பி, இது எப்படி என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வாக இருக்க முடியும் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, இன்னி பரீஉன் மின்கும் மிம்மா துஷ்ரிகுன். மக்களை அழைத்து சொல்றாரு, நீங்கள் எதை நீங்கள் இணை வைக்கிறீர்களோ அந்த படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் மிக பெரியவன், அவனை போன்று எந்த ஒன்றும் கிடையாது, அவனுக்கு நிகராக எந்த ஒன்றும் கிடையாது, அவனை போன்று படைப்பாளன் யாரும் கிடையாது. ஆனால் படைத்தவற்றை வைத்து நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களை விட்டு தூரமாகி விடுகிறேன் என்று சொன்னார். இப்பதான் உறுதியான இந்த முதல் பாயிண்ட்டுக்கு வந்துட்டார் அவர். என்னது? அல்லாஹ்வால் காட்டப்பட்ட அந்த அத்தாட்சிகளை அவர் பார்த்துட்டாரு, உள்ளத்தின் அடித்தளத்தில் ஆய்வு செஞ்சாரு, முழுமையாக அல்லாஹ்வை நம்பினாரு. அதற்கு பிறகு அல்லாஹ்வுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கு எதிராக யாரெல்லாம் வழிபடவில்லையோ அவர்கள் எல்லாம் தன் பக்கம் அழைத்தாரு. இது இரண்டாவது பணி. முதல் பணி அல்லாஹ்வை முழுமையாக நம்பினாரு, சும்மா இருக்கல. அதற்கு பிறகு அதன் பக்கம் அழைக்கிறாரு. எப்படி? வாப்பான்னு பார்க்கல, சொந்தக்காரன்னு பார்க்கல, சுற்றுப்புறன்னு பார்க்கல, நம்மேல் பாசம் வைத்த அனைத்தையும் பார்க்கல. சொன்னாரு, வாப்பாட்ட போய் கேட்கிறாரு, என்னப்பா நீ வந்து அத்தகிது அஸ்னாமன் ஆலிஹா, கையால பொம்மையை செஞ்சு வைத்துக் கொண்டு நீ வணங்குறிய, இன்னி அராக்க உன்னை பார்க்கிறேன், லாலி முன் உன்னை பார்க்கிறேன், அநியாயக்காரனா பார்க்கணும் போல்டா சொல்றாரு. வாப்பா கிட்ட போயிட்டு பாப்பா கிட்ட சொல்றாரு, உன்னை அநியாயக்காரனா பார்க்கிறேங்கிறாரு. அதற்கு பிறகு சமுதாயத்தை அழைத்து சொல்கிறார், எதப்பா வணங்குறீங்க, படைக்கப்பட்ட பொருளை ஏன் வணங்குகிறீர்கள் என்றெல்லாம் சொல்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு கூட்டத்தை திரட்டுகிறார், தன் பக்கம் கூட்டத்தை திரட்டுகிறாரு. அல்லாஹ்வை பற்றி சொல்லிக் கொடுத்து ஈமான் கொண்ட மக்களை தன் பக்கம் அழைக்கிறாரு. அழைச்சிட்டு அவர்களை வைத்து தாவா செய்தார். அது அல்லாஹ் பதிவு செய்கிறார். கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மாஹு இது காலூ லி கௌமிஹிம் இன்னா புராஉ மின்கும் மிம்மா துஷ்ரிகூன் சொல்றார். எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிறாரு. கூட்டி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற உங்களை நான் எதிரியாக பார்க்கிறேன், உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. எதுவரை என்று சொன்னால் நீங்கள் படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குகின்ற வரை நீங்களும் நானும் எதிரி என்று பிரகடனப்படுத்துகிறார். இது இரண்டாவது பாயிண்ட். அல்லாஹ்வை நம்பினாரு, அதற்கு பக்கம் அதன் பக்கம் அழைத்தார். மூணாவது பாயிண்ட் என்னது? அதனால் ஏற்படுகிற சிரமங்களை பொறுத்தார். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட பிறகு அந்த தாவா செய்யும் பொழுது, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கும் பொழுது பலவிதமான சிரமங்கள் ஏற்பட்டது அவருக்கு. அத்தனையும் தாங்கினாரு. எந்த ஒரு கட்டளை அல்லாஹ் சொன்னாலும் அதற்காக தியாகம் பண்ணாரு. மனைவியும் பிள்ளையும் கொண்டு வானந்தரத்தில் விடணுமா? அந்த மக்கமா நகரத்தை கொண்டு அங்க பாலைவனத்தில் விடணுமா? விடுறேன்னாரு. பிள்ளைய கழுத்தை அறுக்கணுமா? அறுக்கிறேன்னாரு. மிகப்பெரிய மன்னர்கிட்ட போய் பேசணுமா? பேசுறேன்னாரு. எது வேணாலும் செய்ய, எனக்கு நோ மேட்டர்ன்றாரு. அப்ப அந்த ஈமானுடைய உறுதியை வைத்துக் கொண்டு, ஈமானுடைய அந்த நம்பிக்கையுடைய உறுதியை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து அதனால் ஏற்படுகிற சிரமங்களை பொறுத்து கொண்டு அவர் மௌத்தானாரே, அதுதான் நமக்கு படிப்பினை இருக்கிறது. இந்த மூணே மூணு விஷயம் தான் நம்மகிட்ட இருக்க வேண்டியது. இன்றைக்கு அல்லாஹ்வை பற்றி நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு வழிகேட்டில் இருக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அதன் பக்கம் நம்மால் முடிந்தவரை மக்களை அழைக்கின்ற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதன் பிறகு அதனால் ஏற்படுகிற சிரமங்களை பொறுத்துக் கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் இந்த மார்க்கத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ்வை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை தயவுதாட்சணை பார்க்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு எதிரியாக இருக்கிறானா அவன் நமக்கும் எதிரியாக முதலிலே உள்ளத்திலே அடித்தளத்திலே கொண்டு வர வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ்வை பற்றி அவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுல குடும்பத்தாருக்கு சொல்லிக் கொடுக்கணும், மனைவி பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கணும், சொந்தக்காரர்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். நம்மால் முடிந்தவரை நடக்கணும். அப்படி நடந்தோம் என்று சொன்னாதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழிமுறையை நாம் பின்பற்றுகிறோம். இதுதான் நமக்கு வழிமுறை, இதுதான் நேரான பாதை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அந்த வழிமுறையை தான் பின்பற்ற சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இத்தஹது இப்ராஹிம் கலீலா. நீ வந்து என்ன பண்ண, நீ தான் அவருடைய வழியை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகள்ல வந்தவங்க தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த குடும்பத்தோடு இவங்க தனி குடும்பம், அந்த தனி குடும்பம் கிடையாது. அவர்களுக்கு எப்படி அருள் புரிந்தாயோ அப்படி அருள் புரிய என்று நாம் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு எப்படி பரக்கத் செய்தாயோ அப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு பரக்கத் செய்ய வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே துவாவை இன்ஷா அல்லாஹ் நாம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக கிடைக்கிற மூணே மூணு பாயிண்ட் தான் உள்ளத்தின் அடித்தளத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக.
அடுத்ததாக இந்த புனிதமிக்க இந்த நாளில் உலக மக்கள் அனைவருக்காகவும் நேர்வழிக்காகவும் துவா செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ஈமான் கொண்ட காரணத்தினால உலகத்தில் பல பகுதிகளில் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுகிறார்கள் எதிரிகளால. அவர்களால் ஏற்படுகிற அந்த எதிரிகளால் ஏற்படுகிற தீமையை விட்டு பாதுகாப்பு கேட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்ய வேண்டும். குறிப்பாக காசா, பலஸ்தீன் போன்ற இடங்களில் நம்பிக்கை கொண்ட காரணத்தினால எதிரிகள் தாக்குகிறார்கள், அதற்காக துவா செய்ய வேண்டும். அங்கே இருக்கிற 5 வயது பிள்ளை அது சிரித்துக் கொண்டே செல்கிறது. எங்கே போகிறது தெரியுமா? மௌத்தாவதற்கு, ஷஹீதாவதற்கு. அங்கே போய் நிருபர் கேட்கிறார் அந்த பிள்ளைகிட்ட போயிட்டு, நீங்க பார்த்திருப்பீங்க டிவியில எல்லாம், அந்த பிள்ளை சொல்லுது, நான் ஷஹீதாக போறேன், சொர்க்கத்தில் போய் விளையாட போறேன் என்று சொல்லிக்கொண்டு சிரித்துக் கொண்டே சொல்லுகிறது. அந்த அளவுக்கு உறுதியை இன்றும் அல்லாஹ் அந்த 5 வயது பிள்ளைக்கும் கொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய வல்லமையை புரிய வேண்டும், அல்லாஹ்வுடைய படைப்பிடத்தை புரிய வேண்டும். அல்லாஹ் நம்மை படைத்து வளர்த்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உண்மையை புரிந்து கொண்டு அவனுக்காகவே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் ரஹ்மான் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் அமைதியாக இருந்து துவா செய்துவிட்டு பொறுமையாக கிளங்க, அவசரப்படாம இருங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு சென்று குர்பானியை அல்லாஹ்வுக்காக கொடுத்து விட்டு இன்ஷா அல்லாஹ் அதில் கறிகளை வந்து ஏழைகளுக்கு இன்னும் மிச்சப்படுகிற கறிகளை ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த குத்பா பள்ளிக்கு பக்கத்து ஏழை சகோதரர்கள் உட்கார்ந்து இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னாக்கா பக்கத்து கிராமங்களில் இருக்கிற ஏழைகளுக்கு வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க என்ற அறிவிப்பையும் செய்து கொள்கிறோம்.